ஸ்டாலின் அவர்கள் செய்த துரோகத்துல மிகப்பெரிய துரோகம் என்ன துரோகம் தெரியுமா? பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு, பத்து புள்ளி அஞ்சு இல்ல பதினஞ்சு பர்சன்ட், அது அது வேற. இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாதது சாதாரண துரோகம் கிடையாது. ஏன்னா அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா அதுல வந்து பதினஞ்சு விழுக்காடு, பதினாறோ பதினாலோ ஏதோ வரும். ஏன்னா கணக்கெடுப்பு நடத்தினா நிச்சயமா கூடுதலா வரும். அதுக்காக நம்ம கணக்கெடுப்பு எல்லா சமுதாயங்களுக்கும் இது தேவைப்படும் கணக்கெடுப்பு. இப்போ நான் முதலமைச்சரா இருந்தேன்னா ஆட்சிக்கு வந்து முதல் நாள் என்ன பண்ணுவேன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு, பொருளாதார கணக்கெடுப்பு, சமூக நீதி கணக்கெடுப்பு. தமிழ்நாட்டில் எட்டு கோடி மக்கள் இருக்கின்றார்கள். இந்த எட்டு கோடி மக்களும் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று தெரிந்து கொள்ள நான் ஆசைப்படுவேன். எட்டு கோடி மக்கள் என்றால் ரெண்டே கால் கோடி குடும்பம், ரெண்டு கோடின்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு கோடி குடும்பம், எட்டு கோடி மக்கள். இதுல யார் எப்படி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு கொள்ள நான் ஆசைப்படுவேன். முதல் வந்த முதல் நாள்ல என்ன பண்ணுவேன், அடுத்த ரெண்டு மாசம் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்பங்களும், ரெண்டு கோடி குடும்பத்தும் எட்டு கோடி மக்களுடைய நிலை எப்படி, அவங்க எப்படி இருக்கிறாங்க, வீட்டுல இருக்கிறாங்களா, குடிசையில இருக்கிறாங்களா, அரசு வேலையா தனியார் வேலையா, அவங்க வந்து அவங்க வீட்டுல பாத்ரூம் இருக்குதா, அவங்க வீட்டுல எத்தனை ரூம் இருக்கு, எத்தனை அறைகள் இருக்குது, கரண்ட் வருதா, தண்ணி வருதா, குடிக்கிற தண்ணி இருக்கா, கிணறு இருக்கா, போர் இருக்கா, டிராக்டர் இருக்கா, சைக்கிள் இருக்குதா, கார் இருக்குதா, எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, எத்தனை டாக்டர், எத்தனை பட்டதாரிகள், பெண்கள் எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, எவ்வளவு சம்பளம், மாசம் வருமானம் எவ்வளவு, நிலம் வச்சிருக்காங்களா, நிலம் கூலியா, இப்படி எல்லாம் கணக்கெடுப்பு நடத்தி அவங்க எந்த சமுதாயம், எந்த மதத்தை சார்ந்தவர்கள், எந்த உட்பிரிவை சார்ந்தவர்கள், அவங்க மீனவர்களா, இப்படி எல்லாம் கணக்கெடுப்பு நடத்தி அதை கம்ப்யூட்டர்ல டேட்டால உள்ள போட்டுடும். ஒரு பட்டன் அமுக்குனா போதும், தமிழ்நாட்டுல எத்தனை மீனவர்கள் இருக்கின்றார்கள், அந்த மீனவர்கள் எத்தனை வீடு குடிசையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு பட்டன் அமுக்குனா வந்துடும். மீனவர்கள் எவ்வளவு, எத்தனை பேருக்கு பெரிய படகு இருக்கு, சின்ன படகு இருக்கு, எத்தனை பேர் வலை இருக்குது, வலை இல்லை, மீனவர்கள் எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் படிக்கல, எத்தனை பேர் டாக்டர், எத்தனை இன்ஜினியர், பட்டன் அமுக்குனா வந்துட போகுது. இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கிற மக்களை எங்கெங்க எந்தெந்த பிரச்சனை இருக்குன்னு தெரி தெரிஞ்சு கொள்ளலாம். சாதாரணமா தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு மாசம் அதை நான் பண்ணுவேன். அடுத்த நான்கு ஆண்டு பத்து மாதங்கள் இந்த பிரச்சனைகளுக்கு நான் தீர்வு கொண்டு வருவேன். இதுதான் நல்ல சமூக நீதியான நிர்வாகம். இதுதான் நிர்வாகம், இதுதான் நிர்வாகம், இதுதான் செய்யணும் ஐயா. இப்போ ஒரு ஃபேக்டரி இருக்குது, அந்த ஃபேக்டரி வந்து நட்டத்துல ஓடிட்டு இருக்குது. அந்த ஃபேக்டரி புது புது ஜெனரல் மேனேஜர் வராரு, அந்த ஃபேக்டரிக்கு வராரு. வந்துட்டு முதல்ல என்ன பண்ணுவாரு, ஏன் நட்டத்துல ஓடுதுன்னு தான் பார்ப்பாரு. ஏன் ஏன் நட்டத்துல ஓடி இவ்வளவு பெரிய ஃபேக்டரி, அதுல என்ன காரணம், எங்க பிரச்சனை இருக்குது, நிர்வாகத்தை பிரச்சனை இருக்குதா, இல்ல ஸ்பேர் பார்ட்ஸ் பிரச்சனை இருக்குதா, இல்ல மிஷின்ல பிரச்சனையா, ஏதாவது அதுக்கு முதல்ல எடுத்தோடனே முதல் வாரம் முதல் மாசம் அதை தான் கண்டுபிடிப்பார்.
கண்டுபிடிச்ச உடனே அதுக்கு என்னென்ன சரி செய்யணும் அப்படின்னு அடுத்து வருகின்ற காலங்களில் அதை சரி செய்து அது லாபத்துல கொண்டு வருவார். அதனால ஒரு முதலமைச்சர் என்ன செஞ்சிருக்கணும், வந்தவுடன் தமிழ்நாட்டின் மக்களுடைய என்ன பிரச்சனை இருக்கு, அது கல்வி சார்ந்த பிரச்சனையா, சுகாதாரம் சார்ந்த பிரச்சனை, வேளாண் சார்ந்ததா, வளர்ச்சி சார்ந்ததா, என்ன பிரச்சனை இருக்கு, எல்லாமே கணக்கெடுப்பு நடத்தினா தெரிஞ்சு போயிடும். எல்லாத்துக்கும் மேல சமூக நீதி. சமூக நீதினா என்ன? நம்ம வந்து சாதியை வைத்துத்தான் காலங்காலமாக அடக்குமுறைகள் அந்த காலத்திலிருந்து பண்ணாங்க, பிரித்தாங்க, அடக்குமுறைகள் பண்ணாங்க. அப்படிப்பட்ட அந்த சாதியில் உள்ள அடக்குமுறைகளை அகற்றி எந்தெந்த சமுதாயங்கள் சமூகத்தில் மிக பின்தங்கி இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் நலத்திட்டங்கள் கொடுக்கலாம், இடஒதுக்கீடு கொடுக்கலாம், சலுகைகள் கொடுக்கலாம், கல்வி கொடுக்கலாம், கடன் கொடுக்கலாம், படிப்பு கொடுக்கலாம், எல்லாம் கொடுத்து அந்த சமூகங்களை முன்னேற்றுவதுதான் சமூக நீதி. அந்த அடிப்படை கூட தெரியாத ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார்.